ஒரே ஒரு காமெடி சீன் நடிச்சு அது இன்னைக்கு வேர்ல்டு ஃபேமஸான நடிகர் நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நாட்டாமை. கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்துல மிகப்பெரிய ஹிட் கொடுத்த படம் தான் நாட்டாமை. இந்த படத்துல கவுண்டமணி மற்றும் செந்தில் ஆகியோரோட நடிப்பு உண்மையாவே தாறுமாறா இருக்கும். இந்த காமெடியை பார்த்தோம் அப்படின்னா இப்போ வரைக்குமே ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருக்கோம். அப்படி ஒரு டாப் கிளாஸான காமெடின்னு சொல்லலாம். இந்த படத்துல ஒரு சீன்ல கவுண்டமணிக்கு பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணோட அப்பா எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காம மிச்சர் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. இங்க இவ்வளவு பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு, கூட்டத்துல இருந்து யாரா இவன் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு கவுண்டமணி கூட ஒரு கவுண்டர் போட்டுப்பாரு. இந்த காமெடி செம ஃபேமஸ்னு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்குமே இந்த சீனை அப்படியே கட் பண்ணி நிறைய பேர் மீம் டெம்ப்ளேட்டா யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராஜகுமாரன். RP Udhayakumar இயக்கத்துல பிரபு, மீனா, கவுண்டமணி, செந்தில், வடிவேல் ஆகியோரோட நடிப்புல வெளியான படம் தான் இந்த ராஜகுமாரன். இந்த படத்துல கவுண்டமணி, செந்தில் ரெண்டு பேருமே வடிவேலோட தங்கச்சியை பொண்ணு பார்க்க போவாங்க. இந்த காட்சியில காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்குவான்னு மனப்பால் குடிக்காதே அப்படின்னு வடிவேல் ஒரு அல்டிமேட்டான கவுண்டர் போடுவாரு. உண்மையாவே சூப்பரா இருக்கும். ரெண்டு பேரும் மாறி மாறி வேண்டா வெறுப்பா இந்த பொண்ணை பார்த்துட்டு இருப்பாங்க. யார் கழுத்துல மாலை விழ போகுது அப்படின்னு நம்மளுமே ஏக்கத்தோட பார்த்துட்டு இருப்போம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாஞ்சாலங்குறிச்சி. பிரபு, மதுபாலா, வடிவேல் ஆகியோரோட நடிப்புல வெளியான படம் தான் இந்த பாஞ்சாலங்குறிச்சி. இந்த படத்துல ஒரு காட்சியில வடிவேல் கடைக்கு போய் பீடி வாங்க போவாரு. அப்போ ஒருத்தர் வடிவேலையே உத்து பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறமா அந்த நபரை வடிவேல் அடிச்சு என்ன குறுகுறுன்னு பாக்குற அப்படின்னு கேட்பாரு. இப்பவுமே இந்த காமெடி சீனை அப்படியே கட் பண்ணி ஒரு மீம் டெம்ப்ளேட்டா மாத்தி என்ன குறுகுறுன்னு பாக்குற அப்படின்றதுக்கு யூஸ் பண்ணிப்போம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூரியவம்சம். விக்ரமன் இயக்கத்துல சரத்குமார், ராதிகா, தேவயானி மற்றும் பல பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. இந்த படத்துல சுந்தரராஜனோட சட்டையை மணிவண்ணன் பிச்சைக்காரனுக்கு தானமா கொடுத்துருவாரு. இந்த படத்துல பிச்சைக்காரனா நடிச்ச அந்த நபரோ மகாபிரபு நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்னு அடுத்த சீன்ல மணிவண்ணனை பார்த்து ஒரு டைலாக் பேசுவாரு. மகாபிரபு நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்ற டைலாக் இன்னைக்குமே செம ஃபேமஸ். கண்டிப்பா நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கேங்லயுமே ஒருத்தனாவது இந்த டைலாக்க ஒருத்தனை பார்த்து சொல்லியே தீருவான். நம்ம ஏதாவது ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருப்போம், இல்ல ஏதாவது ஒரு டீ கடையில டீ குடிச்சிட்டு இருப்போம். திடீர்னு நம்ம ஃப்ரெண்டு வந்துருவான், மகாபிரபு நீங்க இங்கேயும் வந்துட்டீங்களா அப்படின்ற டைலாக்க கண்டிப்பா நம்ம அவனை பார்த்து பேசியிருப்போம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது என் புருஷன் குழந்தை மாதிரி. லிவிங்ஸ்டன், தேவயானி, விந்தியா, வடிவேல் ஆகியோரோட நடிப்புல வெளியான படம் தான் என் புருஷன் குழந்தை மாதிரி. இந்த படத்துல ஒரு சீன்ல லிவிங்ஸ்டனை புகழ்ந்து பேசணும். அதுக்காக வடிவேல் வந்து ஒருத்தனை செட் பண்ணி வச்சிருப்பாரு. அப்போ அதுல ஒருத்தன் மட்டும் ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருப்பான். அவன் வந்து வருங்கால ஜனாதிபதி முருகேசன் அப்படின்னு கோஷம் போடுவான். இந்த சீன் இப்பவுமே ட்ரெண்டிங்ல தான் இருக்கும். நீங்க பாத்திருப்பீங்க, எக்கச்சக்க மீம்ல வரும். இன்னும் சொல்ல போனா அதுக்கு ரிப்ளை டைலாக்கா கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டா கொய்யால அப்படின்னு வரும். இந்த டைலாக் இன்னைக்குமே செம ட்ரெண்டிங் தான். ஏதாவது ஒரு படத்தை யாராவது புகழ்ந்து பேசுறாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம அடுத்து சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். இப்பெல்லாம் நல்லா இல்லாத மொக்க மொக்க படங்களை நிறைய பேர் புகழ்ந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் நம்ம இந்த டைலாக் தான் சொல்லுவோம், கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டா கொய்யால அப்படின்னு. அதே மாதிரி ஏதாவது ஒரு மீம்ல மொக்க படத்துக்கு ப்ரமோஷன் வந்துச்சு அப்படின்னா கமெண்ட்லயும் இந்த டைலாக்கை நம்மளால பார்க்க முடியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வெண்ணிலா கபடி குழு. சுசீந்திரன் இயக்கத்துல விஷ்ணு விஷால், கிஷோர், சூரியோட நடிப்புல வெளியான படம் தான் இது.
இதுல வரக்கூடிய புரோட்டா காமெடி கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். பட் இதுல என்ன ஒரு டைலாக் செம ஃபேமஸ் அப்படின்னா, சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கணக்கு கரெக்டா வராது. ஏன்னா வந்து அவன் போட்ட கோடு மேலேயே இன்னொரு கோடை போட்டுட்டு இருப்பான். அதை சூரி வந்து கண்டுபிடிச்சிட்டு செல்லாது செல்லாது எல்லா கோட்டையும் அழி, நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன் அப்படின்னு ஒரு டைலாக் பேசுவாரு. அந்த டைம்ல சூரிக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளமா இந்த டைலாக் மாறிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இப்போ நம்ம பார்த்த இந்த டைலாக்ஸ்ல நீங்க அடிக்கடி யூஸ் பண்ண டைலாக் எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.